பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai தனது IPS பதவியிலிருந்து VRS கொடுத்துவிட்டு அரசியலுக்குள் நுழைந்தார். பல வருடங்கள் ஆனாலும் அவரது ஃபிட்னஸ் அப்படியே இருந்துள்ளது. அதற்கான சாட்சிதான் கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் நிகழ்வில் கலந்து கொண்டு annamalai நிரூபித்துள்ளார். இந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான கோவாவில் கடந்த பல ஆண்டுகளாக அயன்மேன் 70.3 ட்ரையத்லான் பந்தயம் நடந்து வருகிறது. உடற்திறனை சோதிக்கும் இந்த போட்டி 1.9 கிலோமீட்டர் தூரம் நீச்சல் அடித்து செல்ல வேண்டும், 90 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்ட வேண்டும், 21.1 கிலோமீட்டர் தூரம் ஓட வேண்டும். இது கடினமான சர்வதேச விளையாட்டு போட்டி. இந்நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்று வரும் போட்டியில் 31 நாடுகளிலிருந்து 1300க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்கின்றனர். தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் இதில் பங்கேற்றுள்ளார். இந்த போட்டியில் annamalai பங்கேற்றது குறித்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றன. Annamalai Ironman 70.3 challenge போட்டியில் பங்கேற்பதற்கான ஆடை அணிந்து நீச்சல் போட்டி முடித்துவிட்டு ஈரம் சொட்ட சொட்ட மற்ற வீரர்களுடன் ஓடினார். பின்னர் சைக்கிளிங் துவங்கினார். முழுமையாக அயன்மேன் 70.3 ட்ரையத்லான் பந்தயத்தை நிறைவு செய்துள்ளார் annamalai. இது தொடர்பாக புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி அண்ணாமலையை பின்பற்றும் தொண்டர்கள் மற்றும் இளம் தலைமுறைக்கு மோட்டிவேஷனாக அமைந்துள்ளது. இது தொடர்பாக தமிழில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இன்று நடைபெற்ற அயன்மேன் 70.3 போன்ற நிகழ்வுகளில் நமது இளைஞர்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவதாகவும், இது போன்ற நிகழ்வுகள் ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்களிப்பதாகவும் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் தனது கட்சியின் இளம் சகாக்களான அண்ணாமலையும் Tejasvi Suryaவும் அயன்மேன் ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்தவர்களில் இடம்பெற்றிருந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பாஜகவை வளர்க்கும் நோக்கத்தோடு IPS பதவியிலிருந்து அரசியலுக்குள் வந்தார். அண்ணாமலையின் அதிரடி அரசியல் ஆளுங்கட்சியான திமுகவிற்கு சவாலாக இருந்தது. annamalai இயற்கை விவசாயம், மாட்டுப் பண்ணையில் கவனம் செலுத்தி வருகிறார். அவ்வப்போது திமுக அரசின் செயல்பாடுகளை விமர்சித்து அறிக்கைகளை வெளியிட்டும் பேசியும் வருகிறார். இந்நிலையில்தான் annamalai தனது தீவிர அரசியல் பணிகள், தனிப்பட்ட வேலைகளுக்கு இடையே கோவாவில் நடைபெறும் அயன்மேன் 70.3 சேலஞ்ச் போட்டியில் பங்கேற்றுள்ளார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக பக்கத்தில் வைரலாகி வருகிறது.